Hello guys, welcome to வரைக்கும். அப்புறம் பார்க்கும்போது பார்ட் 58 அதான் கைஸ் பார்க்க போகிறோம். பேசாமல் சாப்டருக்குள்ளே போகலாம் கைஸ். இந்த சாப்டரோட ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி அந்த ஃபீமேல் இருப்பாள், அவள் வந்து இந்த மாதிரி ஆறாவது ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்க எல்லாருமே பாட்டு ஒரு மாதிரி ஷாக்கிங்காக தான் பார்த்துட்டு இருப்பாங்க, என்ன இவளுக்கு இவ்வளோ பவர் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது அந்த டஞ்சனில் இருக்கிற எல்லாருமே வந்து ஹீரோவோட சுப்பீரியர் வந்து யாருமே கிடையாது. ஹீரோக்கு ஈக்குவலாக வேணா இருப்பாங்களே தவிர்த்து ஹீரோவோட சுப்பீரியர் வந்து யாருமே இல்லை. அதாவது அவ வந்துட்டு பார்த்துட்டு டென்ஷனை வந்து கம்மி பண்ணிவிட்டு, சரி பரவாயில்ல, நீ வந்து இந்த மாதிரி எங்களோட கில்டோட பொருள் வந்து எங்களுக்கே கொடுக்கும் அப்படின்னு நீ நினைக்கிற, சரி எனக்கு அது ஓகே தான், ஆனால் வந்து இதில் ஒரு கண்டிஷன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கும்போதே வந்து கூட அந்த சைனீஸ்கார மாதிரி ஒருத்தர் இருப்பான். அவன் வந்து குடுகுடுன்னு ஓடி வந்து, இருங்க நீங்கள் மட்டும் எப்படி இந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து ஓகே சொல்லலாம், அது பெட்னா நாங்களும் தான் இந்த மாதிரி லெஜண்டரி ஐட்டத்தை வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் பார்த்து முறைப்பா அவன் அமைதியாயிடுவான். ஹீரோ வந்துட்டு என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இந்த மாதிரி வந்து அந்த ஸ்டாஃப் அப்புறம் அந்த ரிங்கு ஆர்த்தர் ரிங் இது ரெண்டுத்தையுமே வந்து நீங்கள் இந்த டஞ்சனோட பெட்டில் இந்த சர்வைவல் கொஸ்ட்டில் வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது ஹீரோன்ட்டு என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அந்த ஃபீமேல் வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் ஏற்கனவே வந்து அந்த ஹோலி நைட் அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு பொட்டன்ஷியல் இருக்கிற ஒரு ஆள் தான், நீங்கள் வந்து இது யூஸ் பண்ணால் வந்து அது ஒரு சீட் மாதிரி ஆயிரும், நீங்கள் வந்து ஒரு ஃபேராக ஃபைட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கும்போது ஜின்னா வந்துட்டு என்ன இவ இப்படி வந்து ஒரு கண்டிஷன் போடுறா, இப்படி ஒன்று கிடையவே கிடையாது, அப்படி பார்த்தா இவங்களும் தான் இப்படி கிஃப்ட் கொடுக்க சொல்லிட்டு அந்த ஐட்டம் வந்து இவங்களும் தான் யூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்துட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் அவர் வந்துட்டு இன்னொரு கண்டிஷன் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு இன்னொரு கண்டிஷன் வேறையா என்ன அப்படின்னு கேட்கும்போது அவர் வந்துட்டு இந்த மாதிரி பெட்டு வைக்கிறன்னு ஆயிடுச்சு, நீங்கள் தனியாக ஃபைட் பண்ணுங்கள், நாங்கள் 5 பேரும் சேர்ந்து வந்து இந்த மாதிரி ஒன்றா சேர்ந்து அதில் வர்ற ஃபுல் அமௌண்ட் ஆஃப் கில்ஸ் வந்து உங்களுக்கு உங்களோட மேலே இருந்தால் நாங்கள் ஜெயித்த மாதிரி, நீங்கள் ஒருத்தவங்க வந்து எங்கள் எல்லாத்து கூடயுமே வந்து போட்டி போடணும், எங்கள் எல்லோரும் சேர்ந்த ஹை ஸ்கோர் வந்து நீங்கள் தனியாக பீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கும்போது ஜின்னா வந்துட்டு டென்ஷன் ஆகிட்டு, ஏ என்னடா நினச்சிட்டு பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, உங்கள் சௌரிய மையத்துக்கு பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அதுக்கு அந்த ஹோலி நைட்லேருந்து வந்த ஒருத்தர் வந்துட்டு, ஆமாம் நீ தானே ஃபஸ்ட்டு பெட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா வந்து நீங்களும் தான் அதை ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு ஓ அப்படியா, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, சரி எனக்கு அதில் ஒரு பிரச்சனையும் கிடையாது, ஆனால் ஒரு விஷயத்த வந்து நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும் அப்படின்னு சொல்லும்போது எல்லார்கிட்ட என்ன அப்படின்னு கேட்கும்போது, ஒரு வேளை இந்த பெட்டில் நான் ஜெயிச்சேன்னு வையேன், உங்களோட 5 ஐட்டத்தையும் வந்து ஏன் என்னன்னு கூட கேட்காம நான் எடுத்துகிட்டு போயிடுவேன், ஏன்னா நான் வந்து உங்கள் 5 சேர்ந்த ஹை ஸ்கோர் தானே நான் வந்து பீட் பண்ணுறேன், அப்போ நீங்கள் எதுவுமே பேசாமல் அந்த 5 லெஜண்டரி ஐட்டம் வந்து எனக்கு கொடுத்துடணும், புரியுதா அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்லிகிட்டு இருக்க இப்போது சீனங்கட்டது கைஸ். சீனங்கட்டை இந்த மாதிரி அந்த ரெட் ஹேர் இருப்பாள், அவளோட கில்டு தான் வந்து இந்த ஹோலி நைட் வந்து அடித்து டெரரிஸ்ட் அட்டாக் பண்ண மாதிரி ஒரு போர்ட்ரேட்டாக வந்து பீப்புளுக்கு வந்து காமிச்சிருப்பான். அதுக்கப்புறம் வந்து அதை பற்றி ஒரு அதை பற்றி சில கொஸ்டின்ஸ் தான் வந்து இன்னும் ப்ரெஸ் மீடியாலேருந்து பரபரப்பாக போயிட்டுருக்கு. இந்த மாதிரி வந்து அந்த ரெட் ஹேர் அந்த லீடரே இல்லாமல் வந்து ஒரு மீட்டிங் வந்து ஹெல்டு பண்ணி இதுக்கான மெஷர்ஸ் எல்லாம் வந்து டேக் பண்ணுறதுக்கு வந்து ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி அவங்களே டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி வந்துட்டுருக்க. அதுக்கப்புறமே வந்து இந்த மாதிரி ஹோலி நைட்டும் சேவியர் கில்டில் ரெண்டுமே எது பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில் வந்து இது பரபரப்பாக டாப்பிக்காக போயிட்டுருக்குது. அதாவது கொரியாவில் மட்டும் இல்லை, வேர்ல்டு ஃபுல்லாகவுமே அதான் போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் அதை வந்து செக்ரட்டரி வந்து இந்த மாதிரி பார்த்துட்டு இருப்பாள். பார்த்துட்டு இருக்கும்போது அதே இடத்துக்கு வந்து இந்த சேனு வருவான். சேன் வந்துட்டு என்ன செக்ரட்டரி பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவான். அவன் வந்து அந்த சிஸ்டம் பார்த்தோன்னே வந்துட்டு, ஓ இவன் அந்த கில்டை பற்றி தான் அவன் யோசிச்சுட்டு இருக்காளா, ஒருவேளை இந்த ரெட் ஹேரை மேலே வந்து இவளுக்கு இன்னும் ஏதாவது ஒரு சின்ன கைண்ட்னஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, வாங்க செக்ரட்டரி நம்ம வந்து சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரெண்டு பேரும் வந்து ஒரு ஆவரேஜ் ஒரு ஹோட்டல், ஒரு நார்மலாக நம்ம எப்படி கையேந்தி பவன் மாதிரி அங்கே ஒரு கடை இருக்கும் தள்ளுவண்டி, அங்கே இருக்கிற ஒரு லோக்கல் கடையில் வந்து ரெண்டு பேரும் சாப்பிட்டு, இந்த மாதிரி செக்ரட்டரி என்கிட்ட வந்து காசு நிறைய இருக்குது, நான் வந்து ஜின்னாக்கு கஞ்சத்தனமாக பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் அப்படி நினச்சிக்காதீங்க, நம்ம தாராளமாக பெரிய ஹோட்டல்லேயே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லும்போது அவன் இருந்துட்டு எனக்கு நல்லாவே தெரியும் சார் உங்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி கேஷ் ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லிட்டு, நம்ம ரெண்டு பேத்துக்கு வந்து ஒரே மோட்டிவ் தான், நீங்கள் வந்து இந்த ஈஷாக்கு மேலே வந்து பெட் பண்ணி நீங்கள் ஜெயித்த காசு தான் உங்கள்கிட்ட ஜாஸ்தி இருக்குது, ஆனால் நம்ம ரெண்டு பேர்த்தோட ஒரே கோல் வந்து சிம்பிள் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவன் இருந்துட்டு இந்த மாதிரி அப்போது செக்ரட்டரிலி இந்த மாதிரி டிரான்ஸ்லேயர் வந்து உங்கள்கிட்ட என்னென்ன விஷயமெல்லாம் சொன்னான், அவன் எல்லாத்தையுமே சொல்லிட்டான்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு மனசுக்குள்ள நினச்சி பார்ப்பான். இந்த மாதிரி பாஸ்ட்டு இதில் வந்து பாஸ்ட்டில் நடக்குது கைஸ். பாஸ்ட்டில் வந்து என்ன நடக்குதுன்னா, இப்போ ரெட் ஹேர் அவள் வந்து ஒரு கில்டை வந்து அந்த ஹோல் நைட் அட்டாக் பண்ண மாதிரி காமிச்சான்ல, இப்போ அந்த கில்டில் வந்து வேறு அவங்க அப்பான்னு நினைக்கிறேன், அதே ரெட் ஹேர் தான், ஆனால் அவன் வந்து இந்த மாதிரி சேர்மேனாக இருப்பான். இந்த செக்ரட்டரி அவங்களோட அப்பா வந்து அவர் வந்து ஒரு பிளேயர், அவர் வந்து அதில் அங்கே வேலை செஞ்சுட்ருப்பார். அவர் வந்து ஒரு ஹை பொசிஷன் ஹோல்டு பண்ணுற ஒரு அத்தாரிட்டி வந்து கையில் வச்சுருப்பார். அப்போ இந்த மாதிரி அப்போ தான் வந்து இந்த டஞ்சன் இந்த கேட் இதெல்லாம் ஃபஸ்ட் டைம் ஓப்பன் ஆனங்காட்டி மக்கள் பரப்பில் வந்து ஒரே குழப்பம், என்ன பண்ணுறனே தெரியாமல் இந்த கவர்மெண்ட்டாக என்ன இது அப்படின்ட்டு அவங்க ரொம்ப டென்ஷனில் அவங்க ப்ரொட்டஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு இதில் வந்து டஞ்சன் பிரேக் ஆகி சில மான்ஸ்டர்ஸ் வெளில வந்து பப்ளிக்கில் வந்து நிறைய பேர் வந்து கொன்றும். அந்த ப்ரொட்டஸ்ட் அங்கே நடந்துகிட்ருக்க இந்த மாதிரி இவங்க வந்து டேரெக்டாக அந்த பிளேயர் மத்தியில் வந்து இவங்க கொஞ்சம் கீழே வச்சு இவங்க ஃபஸ்ட் டைம் இவங்க தான் ஆரம்பிச்சு விட்ருப்பாங்க. அதனால் இவங்க வந்து சரியாக பிளேயர்ஸ் வந்து யூஸ் பண்ண மாட்டேறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட கம்பெனி ஸ்டாக்கோட விலையெல்லாம் கீழே வந்து ராக் பாட்டம் தட்டிகிட்டு இருக்க, அதுக்கு அங்கே வேலை செஞ்சுட்டு அதுக்கு அதனால் அதுக்கு அத்தாரிட்டியான ஒருத்தனுக்கு வந்து இப்படி சொல்லிகிட்டு இருக்கும்போது அவன் வந்துட்டு இதன் கூட சரியாக பார்த்துக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவன் பேப்பர் தூக்கி மூஞ்சில அடிக்க அதே இடத்துல தான் அந்த செக்ரட்டரி அவங்க அப்பா வந்து இருந்துட்டு இந்த மாதிரி வந்து அவர் டென்ஷன் ஆகுறாரு, நீங்கள் போங்க நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அனுப்பிச்சி விட்ருவார். அதுக்கப்புறம் அந்த சேர்மேன் வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் ரொம்பவுமே வந்து உங்களோட எம்ப்ளாயருக்கு வந்து ரொம்பவுமே ரொம்ப கைண்ட்னஸாக காட்டாதீங்க சார், அதுக்கப்புறம் அவங்க பண்ண மிஸ்டேக்கையே வந்து அவங்க கண்டுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போது இப்போ ரெண்டு பேரும் வந்து டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து நான் உங்ககிட்ட வேற ஒரு விஷயத்தை வந்து பேச இருக்குது, அதாவது பேச போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு என்ன அப்படின்னு கேட்கும்போது இந்த மாதிரி வந்து பீப்புள் மத்தியில் வந்து நம்ம ஸ்டாக் வந்து கீழே போயிருக்குது, அது மட்டும் இல்லாமல் பிளேயர் வந்து நம்ம நல்லா யூஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லி தான் மக்கள் வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இதுக்கு உண்மையான காரணம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த மாதிரி ஏற்கனவே வந்து இந்த டஞ்சனை கிளியர் பண்ணுறதுக்கு வந்து நான் பிளேயர்ஸை அனுப்பிச்சி வச்சேன், ஆனால் அதுக்கு லீடர் பொசிஷனில் இருக்கிற வந்து அந்த ஹோலி நைட்டு தான், அவன் தான் வந்து இப்போதைக்கு அந்த இடத்த வந்து லீடர் பொசிஷன் மாதிரி ஹேண்டில் பண்ணிகிட்டு இருக்கான். அவன் வந்து ஒரு சரியாக அவனோட டியூட்டியே பண்ண மாட்டேங்கிறான். அவன் வந்து மக்கள் மத்தியில் வந்து காப்பாற்றுற மாதிரி காமிச்சிட்டு அவனுக்கு கொடுக்கப்பட்ட டியூட்டியை அவன் செய்ய மாட்டேங்கிறான். அவன் கரெக்டாக அந்த டஞ்சனை மட்டும் கிளியர் பண்ணான்னா வந்து இந்த மாதிரி அனிமல்ஸ் வந்து அதாவது அந்த க்ரீச்சர்ஸ் வந்து பிரேக் அவுட் பண்ணியே வெளியில் வராது. இது மூலம் வந்து அவனுக்கு பாப்புலாரிட்டி கிடச்சிட்டு இருக்குது, நம்மளோட மதிப்பு வந்து குறைஞ்சிட்டு இருக்குது அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது இப்போதைக்கு வந்து அவனை மாற்றி ஆகணும், அவன் வந்து நமக்கு தேவைப்பட மாட்டான், இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா அவன் நமக்கு ஒரு பெரிய த்ரெட்டாக வந்து நிற்பான்னு சொல்லும்போது அவன் வெளியில் நின்றுட்டு இது எல்லாத்தையும் கேட்டுகிட்டே தான் இருப்பான். கேட்டு டக்குன்னு கதவை உதச்சிட்டு உள்ளே வரும்போது அந்த செக்ரட்டரி அவங்க அப்பா வந்துட்டு, டேய் நீ என்ன பண்ணிகிட்டு இருக்க, உன் சௌரியமயத்துக்கு இங்கே வந்துட்டு இருக்க, நீ இங்கே வேலை செய்கிற ஒரு ஆஃபீஸர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த இவர் போல ரெட் ஹேர் அவங்க அப்பா நினைக்க அவர் வந்துட்டு இந்த மைக்கு மாதிரி இருக்கும் அதை தூக்கி அடிக்கும்போது அவன் டாஜ் பண்ணிட்டு இந்த மாதிரி நீங்கள் அதிகமாக கோபப்படுறது வந்து உங்களுக்கு ஹெல்த்துக்கு நல்லதில்லை சேர்மன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவன் வந்துட்டு இந்த மாதிரி மக்கள் எல்லாம் உன்னை பாராட்டுறாங்கக்கோசரமே வந்து நீ பெரிய புடுங்கி கிடையாது அப்படின்னு சொல்லி அவன் பேசிகிட்டு இருக்க அவன் கத்தி எடுத்து கன்னத்துலேயே லைட்டாக ஒரு ஸ்க்ராட்ச் பண்ணிடுவான். பண்ணோன்னே இந்த செக்ரட்டரிலேயே அவங்க அப்பா இருந்துட்டு, டேய் நீ என்ன பண்ணிகிட்டு இருக்க, நீ வந்து பிளேயராக இருந்தாலுமே வந்து உன்னோட பவர் வந்து மிஸ்யூஸ் பண்ணுற, இது வந்து டூ மச் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இல்லை நான் வந்து டூ மச்சாக யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் அவனோட தலை வந்து எப்போவுமே வந்து வெளியில் வந்து பறந்து போய் விழுந்திருக்கும், நான் வந்து இங்கே ஒரு விஷயத்த சொல்லத்தான் வந்தேன். இந்த மாதிரி அந்த டஞ்சனில் வந்து அதாவது இவங்க போயிட்டு இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃப்ளோர் டஞ்சன், அதில் வந்து சில ஃப்ளையிங் க்ரீச்சர்ஸ் இருக்குது, அதை வந்து ஹேண்டில் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த செக்ரட்டரி அவங்க அப்பா வந்துட்டு எப்போ முடிப்பா அப்படின்னு கேட்கும்போது அது எனக்கு தெரியாது, நான் சொல்லிட்டு போகலான்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் போயிடுவான். அதுக்கப்புறம் அந்த சேர்மேன் வந்துட்டு நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து அதை ஏற்பாடு பண்ணுங்க, இவனை வச்சிருக்கிறது வந்து த்ரெட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அதே இடத்துக்கு வந்து அந்த ரெட் கார் அப்போ தான் வருவா. அவங்க அப்பாவோட ஆஃபீஸ் தான் அது. அந்த மாதிரி வந்துட்டு இருக்கும்போது வந்து திடீர்னு மக்கள் அங்கே இருக்கிற சில சோல்ஜர்ஸ்லாம் வந்து பரபரப்பாக வெளியில் ஓடிட்டு இருப்பாங்க. இவளை தள்ளி விட்டுட்டு போனோடனே வந்துட்டு இங்கே சிவிலியன் இருக்கிறா, இவளை ஏன்டா தள்ளி விட்டு போகிறீங்க, எந்திரி இங்கேருந்து ஓடிப்போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவன் வந்துட்டு கை கொடுக்குறம்போது ஒரு ஆர்க் மாதிரி ஒரு க்ரீச்சர் வந்து அவனை நசுக்கியே கொன்றுது. அதுக்கப்புறம் இவளை அட்டாக் பண்ண வர அந்த ஹோலி நைட் வந்து நடுவில் வந்து ஒரு வெட்டி வெட்டி அதை கொன்றுவான். அது அப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் அந்த ஹோலி நைட்டும் இந்த இவளும் வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் மீட் பண்ணுறாங்க.
வெல் கைஸ், இதோடய வந்து இந்த பார்ட் முடியுது. நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் மீட் பண்ணலாங்க. ஆக்சுவலாக வந்து இதுலேயே வந்து உங்களுக்கு தெரிஞ்ச அந்த ஹோலி நைட் வந்து எந்த மாதிரி ஒரு கேரக்டர் அப்படின்ட்டு, அவன் வந்து இந்த மாதிரி மக்களுக்கு வந்து அவன் காப்பாற்றுற மாதிரி காட்டுறான். ஆனால் ஆக்சுவலாக இவனுக்கு கொடுக்கப்பட்ட டியூட்டி அவன் கரெக்டாக பண்ணாலே வந்து அந்த க்ரீச்சர்ஸ் வந்து பிரேக் அவுட் ஆகி நிறைய மக்கள் சாகாமல் இருப்பாங்க. இவன் வந்து இவனோட பவரும் பாப்புலாரிட்டிக்கோசரம் வந்து அந்த வேணும்னே அந்த டஞ்சனை கிளியர் பண்ணுறது டிலே பண்ணி அந்த க்ரீச்சர்ஸை வெளியில் வர வச்சு மக்களை கொன்னதுக்கப்புறம் இவன் போய் காப்பாற்றுற மாதிரி கொன்று வந்து இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் வந்து இவனுக்கு ஏற்ற மாதிரி மேனிப்புலேட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க தான் வந்து இவனோட பொசிஷன்லேருந்து தூக்குறதுக்கு வந்து அந்த சேர்மேனும் செக்ரட்டரி அவங்க அப்பா வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. இதை வந்து நீங்கள் புரிஞ்சுங்க. இது வந்து நிறையா இருக்கும். நான் வந்து உங்களுக்கு ஷார்ட்டாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இதுவே கிட்டத்தட்ட ஒரு 3 சாப்டர்ஸ் வந்துருக்குங்க கைஸ். இந்த ஃப்ளாஷ்பேக்கே இன்னும் இதில் இருக்குது, 2 சாப்டர்ஸ் இருக்குது. அதை நம்ம நாளைக்கு பார்க்கலாம் guys. Okay guys, next part meet பண்ணி பை கைஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay guys, bye guys.